உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நன்மையாக முடிய பண்ணினார், முடிய பண்ணினார், முடிய பண்ணினார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த தொலைக்காட்சி ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபத்திலே இந்த ஊழியத்தை தாங்க உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடம் நீங்கள் இந்த தொலைக்காட்சி ஊழியத்திற்காக ஜெபிக்க உங்களை அழைக்கிறேன். சரியா? நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி ஊழியத்தை உங்களுடைய முழங்காலில் நின்று தாங்குங்கள். கர்த்தர் நிச்சயமாக இந்த ஊழியத்தின் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்பட, அநேகர் ஆசீர்வதிக்கப்பட இந்த ஊழியத்தை கர்த்தர் பயன்படுத்துவார். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நன்மையாக முடிய பண்ணினார். நன்மையாக முடிய பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். நன்மையாக முடிய பண்ணுவார். உடைய வாழ்க்கையில் எவைகள் நன்மையாக முடியாமல் இருக்கிறதோ, எவைகள் தீமையில முடிந்து கொண்டிருக்கிறதோ, எவைகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறதோ, எவைகள் உங்களை அழ வச்சுக்கிட்டு இருக்குதோ, எவை உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அந்த காரியங்களில் இன்றைக்கு கர்த்தர் அவைகளை நன்மையாக முடிய பண்ணுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, வசனம் சொல்லுகிறது, யார் நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் ஒரு 2 லைனுக்கு முன்னால் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனோ, தேவனோ. அப்படியானால் நன்மையாக முடிய பண்ணுகிறவர் தேவன். உங்களால என்னாலையும் நம்முடைய முயற்சியால நம்முடைய பிரயாசத்தினால நன்மையாக முடிய பண்ண முடியாது. அதை அறிந்து கொள்ள வேண்டும். நன்மையாக முடிய பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர் ஒருவர் மட்டுமே. இந்த இயேசு கிறிஸ்துவால நன்மையாக முடியப்பட முடியும் எவைகளை அந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது, தீமை நீங்களோ எனக்கு தீமை செய்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். அப்படியானால் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாக யாராவது தீமை செய்கிறார்களா? அந்த தீமைகளை எல்லாம் தேவனோ நன்மையாக முடிய பண்ணுவார். யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து சொன்ன இந்த காரியம் இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. உங்களுக்கும் விரோதமாக தீமை செய்து கொண்டிருக்கிறார்களா மற்றவர்கள்? வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு தீமையை செய்து கொண்டிருக்கிறாங்களா? இல்லை தொழில் காரியத்தில் உங்களுக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறார்களா ஒரு சாரார்? இல்லை உங்க குடும்பத்துக்குள்ளே உங்களுக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறாங்களா? அந்த தீமைகளை எல்லாம் மனிதர்கள் செய்த, மனிதர்கள் அனுப்பின, மனிதர்கள் செய்து வருகிற எல்லா தீமைகளையும், அந்த தீமைகளைத்தான், அதைத்தான் என் ஆண்டவர் நன்மையாக முடிய பண்ணுவார். அப்படின்னா நன்மையாக எதை முடிய பண்ணுவார்? தீமைகளை. அப்போ தீமைகள் நமக்கு மற்றவர்கள் செய்யலைன்னா நன்மையாக முடிய பண்ண முடியாது. தீமைகளைத்தான் நன்மையாக முடிய பண்ணுவார். அப்படியானால் யார் யார் யாருக்கு எவ்வளவு தீமைகள் மற்றவங்க செய்தார்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்க கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தால், நீங்க ஆண்டவருக்கு உண்மையாய் செவி கொடுக்கிற பிள்ளையாக இருந்தால், நீங்கள் இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையாக இருந்தால், இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தால கழுவப்பட்ட மகனாக மகளாக நீங்கள் இருந்தால், கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தால், உங்களுக்கு விரோதமாக செய்கிற எல்லா தீமைகளையும் கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். மாறாக நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடக்காம இருந்தீங்கன்னா அந்த தீமை தீமையா முடிய பண்ணும். யோசேப்பு உண்மை உள்ளவனாயிருந்தான், பாவத்துக்கு விலகி ஓடுகிறவனாக இருந்தான், எல்லா காரியத்திலையும் உண்மையாயிருந்தான். அதனால தான் அவனுக்கு விளைவிக்கப்பட்ட தீமைகளை தேவனோ நன்மையாக முடிய பண்ணினார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க அனுமதித்து, நீங்க பெற்று வருகிற, அனுபவித்து வருகிற தீமைகளை நன்மையாக கர்த்தர் முடிய பண்ணணும்னா ஆண்டவருக்கு பிரியமான மகனாக மகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லா தீமைகளையும், மனிதர்கள் செய்த தீமைகள், இன்னும் மற்றவர்கள் செய்த தீமைகள், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற பிள்ளைகள், எதிராக இருக்கிற பிள்ளைகள் செய்கிற தீமைகள், சத்துருக்கள் செய்த எல்லா தீமைகளையும் கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். சரியா? ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக இருங்க. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கேளுங்க. அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, என் காரியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும், என்னை வேதனைப்படுத்துகிற, என்னை கலங்கடிக்க வைக்கிற எல்லா காரியத்தையும் நன்மையாக முடிய பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, யோசேப்புக்கு அண்ணன்மார் செய்த எல்லா தீமையான காரியங்களையும் இன்றைக்கு நன்மையாக முடிய பண்ணினது போல இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற அந்த வார்த்தையை கேட்டு தன்னை அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளையுடைய காரியத்தையும் நன்மையாக நீங்க முடிய பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வேலை பார்க்கிற இடத்துல தீமைகள் எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ணுங்க. தொழில் காரியத்துல எல்லா தீமைகளையும் நன்மையாக முடிய பண்ணுங்கப்பா. சரீர ஆரோக்கியத்தில் காணப்படுகிற வியாதிகளை எல்லாவற்றையும் மாற்றி நன்மையாக முடிய பண்ணுவீராக. பொருளாதார கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நன்மையாக முடிய பண்ணுங்கப்பா. இப்படி எதிர்காலமே கேள்விக்குறியாய் இருக்கிறது, திருமணம் நடக்கல, கற்பத்தின் கனி இல்லை, இந்த தீமைகளை எல்லாம் நன்மையாக முடிய பண்ணுங்க ஆண்டவரே. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி. யார் யார் உமக்கு பயந்து உண்மை உத்தமமாக நடக்கிறார்களோ, பாவத்துக்கு விலகி ஓடுகிறார்களோ, உம்முடைய இரத்தத்தால கழுவப்பட்ட வாழ்வு வாழ தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய எல்லா தீமையான காரியங்களையும் நன்மையாக நீங்க முடிய பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதான காரியங்களை காண செய்துங்க. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னத்தில் பிள்ளைகளை மூடிக்கொள்வீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளையா இருங்க, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழுங்கள். கர்த்தர் அதை நன்மையாக முடிய பண்ணுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர் எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர் எனக்கெல்லாம் அவர்தானே.